One plus two plus three plus etcetera plus n equal to அறுநூற்றி அறுபத்தி ஆறு எனில் என்னின் மதிப்பை காண்க.
சரி, என்ன குறி போட்டிருக்காங்க நடுவுல? பிளஸ்ஸுக்கு தமிழ் என்ன வார்த்தை?
கூடுதல்.
சரி, ஒன்னு ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா என்ன அது?
ஏழு.
ஒண்ணுல இருந்து தொடங்குதுன்னா என்ன எண்கள் அது?
முதல்
சரி சொல்லுங்க. முதல்
எண் ஏழு எண்களின்
முதல் எண்
ஏழு எண்களின் கூடுதல்.
கூடுதல்
ஈக்குவல் அறுநூத்தி அறுபத்தி ஆறு.
இத கணக்கா கொடுத்துட்டாங்க. வார்த்தைகளா கொடுத்தா இப்படிதான் எழுதணும். முதல் எண் ஏழு எண்களின் கூடுதல் அறுநூத்தி அறுபத்தி ஆறு எனில் எண்ணின் மதிப்புகளை காண்க. கணக்கா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா வார்த்தைகளா எழுத தெரியணும். வார்த்தைகளா கொடுத்துட்டாங்கன்னா கணக்கா எழுத தெரியணும். ஓகேவா? அப்போ முதல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் எண் ஏழு எண்களின் கூடுதல் என்னன்னு கொடுத்துட்டாங்க? அறுநூத்தி அறுபத்தி ஆறு. நம்ம ஃபார்முலா தெரியும். முதல் எண் ஏழு எண்களின் கூடுதல்னா formula
N into n plus one by two.
N into n plus one by two. இது n n plus ஒன்னுன்னா நம்பர்னு சொல்லுவோம். அடுத்தடுத்த எண்கள். அடுத்தடுத்த எண்கள். ஓகே, இந்த வார்த்தைகள் நல்லா தெரியும். என்னும் n plus ஒன்று, என்னுக்கு அடுத்த நம்பர் தான் பிளஸ் ஒன்று. முன்னாடி நம்பரு n minus one. Okay, அப்போ formula n into n
Plus one by two equal to அறுநூத்தி அறுபத்தி ஆறு.
சாமி, இந்த வகுத்துல இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா நீங்க தான் சொல்லணும், நானே சொல்லிக்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம்.
வகுத்தலாக
ஃபர்ஸ்ட் இந்த ஆறு பெருக்குவீங்களா, கடைசி ஆறு பெருக்குவீங்களா? சொல்லுங்க. ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு இங்க என்ன இருக்கு? மீதி என்ன இருக்கு பாருங்க. N. இப்ப பாருங்க, ஒரு எண்ணையும் அடுத்த நம்பரையும் பெருக்குன்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வரணும். அப்போ ஒரு நம்பர் அடுத்த நம்பர் பெருக்கும்போது இந்த நம்பர் வரணும். அப்போ ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஆஹ், இருபது வருது அப்படின்னு சொன்னா இருபது இருபது எவ்வளோ? இருபது ஸ்கொயர் எவ்வளோ வரும்? அடுத்து முப்பது ஸ்கொயர் எவ்வளோ வரும்? நாற்பது ஸ்கொயர் எவ்வளோ வந்துடும்? ஆயிரத்தி. அப்போ முப்பதுக்கு நாற்பதுக்கு நடுவுல தான் இருக்குது. நாற்பது போகாது, ஏன்னா ஆயிரத்தி அறுநூறு. இது எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு தான் இருக்குது. அப்ப எதுக்கு நடுவுல வரும்? முப்பதுக்கு மேல வரும். முப்பதுக்கு அடுத்தடுத்த நம்பர் பெருக்குனா கடைசி என்ன முடியணும்? ரெண்டு. அடுத்தடுத்த நம்பர் ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்ப நம்ம என்ன சொல்லிட்டோம்னா சொல்லிட்டோம், முப்பதுல தான் வரப்போகுது நம்பர். ஒன்னையும் ரெண்டையும் பெருக்குனா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ரெண்டு மூணு ஆறு, மூணா நாலஞ்சு ஐயாறு ஆறு எட்டு ஒம்பது எட்டு
ஐம்பத்தி ஆறு. அறுபத்தி எழுபத்தி ரெண்டு
ஒம்பது எட்டு பைத்தொம்போது. இப்போ என்ன முடிஞ்சிருக்குங்க பாருங்க, இரண்டு முடிச்சு.
இரண்டு.
அப்போ இரண்டுன்னு முடிஞ்சிருக்கிறது தோ ஒரு நம்பருக்கு, தோ ஒன்று இருக்கு, நாற்பத்தி ரெண்டு இருக்கு, தோ ஒன்று இருக்கு. ரைட்டா? ரெண்டு ரெண்டு முடிச்சு. அப்போ ஒன்று நமக்கு ஆன்சர் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வரணும். ஆனால் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வந்தால் ஃபஸ்ட்டு இருக்கிற முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு குரூப் எக்ஸாமில் போடும்போது இப்படி தான் போடணும். மூணு மூணு ஒம்பது தான் வருது, தொள்ளாயிரத்தோட நிப்பாட்டிடும். அதனால் இது கிடையாது. அடுத்த ரெண்டு இது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு. மிஞ்சி மிஞ்சி போனால் இது மூணா பன்னெண்டு அந்த கணக்கில் தான் வந்துச்சு. ஆயிரத்துக்குள்ளே தான் வரும். ஆயிரத்தி முந்நூறு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே போயிடலாம். அடுத்து இது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. இதில் இன்னொன்று என்னன்னா முப்பத்தி அஞ்சு பார்த்துங்களா, முப்பத்தி அஞ்சு ஸ்கொயர் அஞ்சுன்னு முடிச்சா என்ன போட போகிறோம்? இருபத்தி மூணு அஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
அந்த அஞ்சுன்னு முடியக்கூடிய நம்பருக்கு மட்டும் என்னென்னு கொடுத்துருக்கோம் டெக்னிக்கு. மூணுக்கு அடுத்த நம்பர் என்னது? மூணாங்க எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி எழு இருபத்தி அஞ்சு. அப்போ முப்பத்தி அஞ்சுக்கு மேலே தான் வரணும். ஏன்னா இங்கே பக்கத்துலேயே தானே இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, இது ஆயிரத்தி இரநூறு. அப்போ ஆன்சர் இது வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. எதுவும் போட்டு பார்த்தலாமா? டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறோம். ஓகேவா? முப்பத்தி ஆறையும் முப்பத்தி ஏழு பேரும். ஏன்னா அடுத்தடுத்த எண்களின் பெருக்கல் பலன், அடுத்தடுத்த எண்களின் இதை பார்க்கும்போது இந்த மொதல் இருக்கிற பார்க்குறோம் ஆயிரம். அப்போ இருபது ஸ்கொயர் நானூறு, முப்பது ஸ்கொயர் தொள்ளாயிரம், நாற்பது ஸ்கொயர் ஆயிரத்தி அறுநூறு. ஆயிரத்தி அறுநூறு அதிகமாக போயிடுச்சு. முப்பது ஸ்கொயர் தொள்ளாயிரம். அப்போ முப்பது சம்திங்கில் தான் வந்துட்டு இருக்கு. அப்போ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இங்கே சைடில் போட்டு பெருக்கலாம். அடுத்தது நம்ம இன்னொன்று டெக்னிக்னா யூஸ் பண்ணோம். முப்பத்தி அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோன்னு பார்த்தோம். அது ஆயிரத்தி இரநூத்தி சில்லறையில் இருக்குது. அப்போ அடுத்தது இது வரணும், இல்லை அப்படின்னு சொன்னால் இது வரணும். எட்டு ஒம்பதையும் போட்ட மாதிரி இருக்கும். இப்போ இங்கே ஆறே நாற்பத்தி ரெண்டு
ஆ மூணு மூணு ஒன்பது.
மூணு மூணு மூவே
மூணு ஏழு இருபத்தி ஒன்று. ஆறு மூணு பன்னிரெண்டு.
ரெண்டுத்தையும் கூட்டுனா
முப்பத்தி ஒன்பது.
கடைசி நம்பர் கூட்டினா
ரெண்டு. மூணு. மீதி ஒன்று.
ஒன்பது ஒன்று பத்து, பத்து மூணா வந்துருச்சா? ஓர் எண் அடுத்த எண், ஓர் எண் முப்பத்தி ஆறு, அடுத்த எண் முப்பத்தி ஏழு. அப்ப என்ன பண்ணுங்க? முப்பத்தி ஆறு எட்டு. This implies எண்ணுக்கு பதிலா இங்க என்ன இருக்கு பாருங்க,
முப்பத்தி ஆறு.
அவங்க என்னுடைய மதிப்பு தானே கேக்குறாங்க. முப்பத்தி ஆறு உறுப்புகளின் கூடுதல் அறுநூத்தி அறுபத்தி ஆறு.